நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ கோயம்புத்தூரில் கொடிசியா பக்கத்தில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோ. நிறைய பேர் இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு வராங்க. சில பேர் வந்து இந்த வீடியோ வந்து மைவி த்ரீக்கு அகெயின்ஸ்டாக வந்து நிறைய பேர் போராட்டம் பண்ண கோயம்புத்தூரில் உள்ள கொடிசியா நோக்கி போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய கார்லேயும் பஸ்லேயும் நிறைய உறுப்பினர்கள் வந்து கொடிசியா இடத்த நோக்கி போராட்டம் பண்ண தயாராக இருக்கிறதாகவும், எம்டிக்கு அகெயின்ஸ்டாக இந்த போராட்டம் நடத்துகிறதாகவும் நிறைய பேர் சோசியல் மீடியாவில் இந்த வீடியோவை பகிர்ந்தாங்க. அப்படி எதுவும் கிடையாது. வதந்திகளை வந்து நம்ம யாருமே நம்ப வேண்டாம். எம்டி அவர்கள் வந்து கூடிய விரைவிலேயே அதற்கான பதிலையும் தெரிவிக்க வராரு. அதனால் யாருமே இந்த வீடியோ மிஸ்யூஸ் பண்ண வேண்டாம். கோயம்புத்தூர்லேயும் சரி, எந்த ஊர்லேயுமே எம் அதாவது மைவி த்ரீக்கு அகேன்ஸ்டாக எந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் போராட்டம் எதுவுமே கிடையாது. தயவு செய்து வதந்திகளை யாருமே பரப்ப வேண்டாம். ஸோ இந்த வீடியோ வந்து கோயம்புத்தூரில் அவினாசி ரோடில் எடுக்கப்பட்டது. அவினாசி ரோடு சூலூர்லேருந்து எடுத்துருந்துருக்காங்க. அதனால் myv three M D அவர்கள் இந்த வீடியோவை பார்த்தாருன்னா அவர் சீக்கிரமாக உறுப்பினர்களுடைய தற்போதைய நிலைமையை பொறுத்து கூடிய விரைவிலேயே தனது யூடியூப் சேனலை பேச வருவார்.